அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, பல்வேறு சமயத்தவர்கள் வாழக்கூடிய இந்திய திருநாட்டிலே நமக்கிடையே நல்லுறவு என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும். நமக்கிடையே ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எத்தகைய இணக்கமான சூழ்நிலை நிலவியதோ அந்த நிலைக்கு நாமெல்லாம் திரும்ப வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திலே பல சமயத்தவர்களும் கலந்து இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்து தமிழகமெங்கும் நடத்தி வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு நமது விருத்தாசலத்திலேயும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி உங்களுக்கு ஏற்படக்கூடிய எத்தகைய சந்தேகமாக இருந்தாலும், ஆட்சேபனையாக இருந்தாலும், அதிருப்தி இருந்தாலும் அவற்றையெல்லாம் இங்கே பகிரங்கமாக நீங்கள் வெளிப்படுத்தலாம். எங்களை புண்படுத்தும் விதமாக கூட நீங்கள் அந்த கேள்விகளை, உணர்வுகளை வெளிப்படுத்தலாம். அதற்கு Islam என்ன விளக்கம் தருகிறது என்பதை Islam த்தின் சார்பிலே நாங்கள் உங்களுக்கு விளக்கம் தருவோம். அதற்கு தான் இந்த நிகழ்ச்சி. அதற்கு முன்னால் Islam குறித்து ஒரு சின்ன ஒரு அறிமுகம். உலகத்திலே பல மதங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு மதத்திற்கும் தனித்தனியான கொள்கைகள், தனித்தனியான கோட்பாடுகள், தனித்தனியான வணக்க முறைகள், இப்படி எல்லாமே தனித்தனியாக இருக்கிற காரணத்தினால்தான் பல மதங்கள் இருக்கின்றன. அப்ப Islam என்ற ஒரு மார்க்கம் இங்கே இருக்கிறத, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றிய ஒரு சின்ன ஒரு அறிமுகத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். மதங்களை பொறுத்தவரை சில மதங்கள் என்ன கருத்து கொண்டிருக்கின்றன என்று சொன்னால், கடவுளுக்கு மனிதன் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், கடவுளை எப்படி திருப்திப்படுத்த வேண்டும், கடவுளுடைய அன்பை எப்படி பெற வேண்டும், என்னென்ன காரியங்களை செய்து கடவுளுடைய நெருக்கத்தை அடைய வேண்டும் என்பதில் மாத்திரம் பல மார்க்கங்கள், பல மதங்கள் அக்கறை செலுத்துகின்றன.
மனிதன் எப்படி நடக்க வேண்டும், மனிதனுக்கு கடவுள் என்ன வழி காட்ட வேண்டும், அது பற்றியெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் கொஞ்சம் கூடுதலாக தலையிடுகிறது. என்ன தலையிடுகிறது? நீங்கள் முஸ்லீம் என்று சொன்னால் பள்ளிவாசலுக்கு சென்று கடவுளை வழிபடுவதோடு உங்களுடைய கடமை முடிவடைந்து விடாது. பள்ளிவாசலுக்கு வெளியேயும் நீங்கள் நான் சொல்லுகிறபடி நடக்க வேண்டும். கடவுளாகிய நான் சொல்லுகிறபடி நடக்க வேண்டும். உங்களுடைய வியாபாரம் நான் சொன்ன முறையில் தான் நடக்க வேண்டும். உங்களுடைய விவசாயம் நான் காட்டித் தந்த வழிமுறையில் தான் அதையும் நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அதையும் கூட நான் காட்டிய வழிமுறை பிரகாரம் தான் நடக்க வேண்டும். நீங்கள் மலஜலம் கழிப்பதிலிருந்து மிகப்பெரிய ஒரு ஆட்சி பொறுப்பை ஏற்பது வரை எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு என்று நான் சில வழிமுறைகளை காட்டித் தருகிறேன், அவற்றை பேண வேண்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் Islam. வெறுமனே கோவில்ல போய் கும்பிடுவது எப்படி, பள்ளி வாசல்ல போய் தொழுவது எப்படி, அதை மட்டும் சொல்லித் தரக்கூடிய மார்க்கமாக Islam இருக்கல. எல்லாத்திலையும் தலையிடுது. மனிதனுடைய வாழ்க்கையினுடைய எல்லா பிரச்சனைகள்லையும் Islam தலையிடுது. இது பல மதங்கள்ல இருந்து ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை. ஏன் தலையிடுது? இப்படி தலையிடுவது சரியா தவறா என்று பார்த்தால், ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒருவர் ஆசிரியராக இருக்கிறார். அவர் மாணவர்கள் எனக்கு மரியாதை செய்ய வேண்டும், நான் வரும்போது எழுந்து நிற்க வேண்டும், என்னை கண்டால் கும்பிட வேண்டும் என்றெல்லாம் அவர் எதிர்பார்க்கிறார். மாணவர்கள்ட்ட இருந்து தனக்கு மரியாதை எதிர்பார்க்கிறார். அதோட அந்த ஆசிரியருடைய கடமை முடிஞ்சிருமா? முடியாது. அவர் எப்படி மாணவர்கள்ட்ட மரியாதை எதிர்பார்க்கிறாரோ அதே மாதிரி மாணவர்களுக்கு அவர் சில வேலைகளை செய்யணும், படிச்சு கொடுக்கணும், அவர்களுடைய ஒழுக்கத்துல அவங்களுடைய பண்பாட்டில் அக்கறை செலுத்தணும். இப்ப கடவுள்னு சொல்லிக்கிட்டு என்னைய ஒழுங்கா கும்பிட்டு நீ என்னோட தொலைஞ்சு போ அப்படின்னு கடவுள் விடக்கூடாது. ஒரு ஆசிரியர் எப்படி மாணவர்கிட்ட இருந்து மரியாதை பெறுவதோடு நின்று கொள்ளாமல் அந்த மாணவனுக்கு தேவையான அறிவுரைகளை வழங்கணுமோ, படிச்சு கொடுக்கணுமோ, அவனை ஒவ்வொரு நிமிடத்திலையும் கண்காணிக்கணுமோ, அந்த மாதிரியான ஒரு கண்காணிப்பு அகில உலகத்தையும் படைத்த கடவுளுக்கு இருக்கணும் அப்படி Islam சொல்லுது. ஒரு பெற்ற தகப்பன் இருக்கிறான், பிள்ளை தேர்ந்து சபையில மரியாதை எதிர்பார்க்கிறான். நான் தான் உங்க அப்பன், அப்பன் சொல்ல கேளு, அப்பனுக்கு மரியாதை கொடுன்னு சொல்றான். ஆனா அப்பன்கிற மரியாதையை மட்டும் விரும்பக்கூடிய ஒரு அப்பன் பிள்ளைக்கு அவன் செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்குது. அவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும், அவனுடைய படிப்புகளை கண்காணிக்கணும், அவனுடைய மார்க்குகளை எடுத்து பார்க்கணும், அவனை வந்து ஒவ்வொரு நிமிடமும் அவனை வந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கணும். இப்படி அவனுடைய வளர்ச்சியில அக்கறை செலுத்தணும்னு சொன்னாதான் அவனை வந்து நல்ல பெற்றவன் சொல்ல முடியும். ஆனா எனக்குள்ள மரியாதை செலுத்தி நீ எப்படி தொலைஞ்சு போ எனக்கு தகப்பங்கிற மரியாதை கொடுத்துரு, அதுக்கப்புறம் நீ வெளியே போய் சூதாடு, குடிச்சிட்டு திரி, என் கூட இழுத்துக்கிட்டு போ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இவன் ஒரு நல்ல அப்பன்னு சொல்ல முடியுமா? ஆனா ஒரு கவர்மெண்ட் இருக்குது, ஒரு ஒரு முனிசிபாலிட்டி இருக்குது, அவன் வரியை மட்டும் எனக்கு ஒழுங்கா செலுத்திட்டு போய்கிட்டே கிட. உன் தெருவுல தண்ணி வந்தாலும் எனக்கு கவலை இல்லை, வராட்டாலும் கவலை இல்லை, லைட்டு எரிஞ்சாலும் கவலை இல்லை, எரியலைன்னாலும் கவலை இல்லை. அப்படி இருக்க முடியுமா? அப்ப மதங்கள் சொல்வதா இருந்தா பரஸ்பரம் நம்ம கடவுளுக்கு செய்ய வேண்டியதும் இருக்குது, கடவுள் நமக்கு காட்ட வேண்டிய வழிமுறைகள் இருக்குது. அப்படி காட்டினா தான் கடவுள் வந்து ஒரு பொறுப்புள்ளவரா இருக்க முடியும். அப்ப மனிதனை எல்லாம் படைத்திருக்கக்கூடிய கடவுளுக்கு நம்மளை எல்லாம் விட சில நல்ல வழிமுறைகள் அவருக்கு நல்லா தெரியும். நமக்கு இந்த பகுத்தறிவை கொடுத்த கடவுளுக்கு நம்ம எப்படி நடந்தால் நல்ல வாழ்க்கையா இருக்குங்கிறது கடவுளுக்கு தெரியும். அப்ப அதுல எல்லாம் தலையிட்டு எல்லாத்துலயும் நீங்க இப்படித்தான் நடக்கணும், இதுதாங்க Islam. Islam ங்கிறது ஒரு வழிபாடுகளை தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஹஜ்ஜிங்கிற கடமையை செய்யறது, ஜக்காத்துங்கிற ஒரு கடமையை செய்யறது, இவ்வளவோட முடிஞ்சிடல. Islam சொல்வது என்னன்னு கேட்டா, பிறந்ததுல இருந்து சாவுற வரைக்கும் மனிதன் தன் வாழ்க்கையில சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளையும் இப்படித்தான் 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 சொல்லி வழிகாட்டுறது Islam. சின்ன விஷயத்தை எடுத்துக்கிறோமே, நம்ம சிறுநீர் கழிக்கிறோம், இது சும்மா சாதாரண ஒரு விஷயம். சிறுநீர் கழிக்கிறது ஒரு சாதாரண விஷயம். அவன் அவன் கழிச்சிட்டு போயிட்டு இருப்பான். இதையும் Islam வந்து கண்டுக்கிறது. Islam என்ன பண்ணுதுன்னா, சிறுநீர் கழிக்கிறீங்களப்பா, சிறுநீர் கழிக்கிறதா இருந்தா அதுல கிருமிகள்லாம் இருக்குது. நீ பாட்டுக்கு நின்று கொண்டு உயரமான இடத்துல இருந்து கழிச்சா அதுல துகள்கள் தெரிச்சு உன்னுடைய மேனியில உன்னுடைய உடையில அதுகளெல்லாம் படுவதனால பலவிதமான கேடுகள் உனக்கே ஏற்படும். அதனால தெரிக்காத விதத்துல நீ சிறுநீர் கழிக்கணும். சிறுநீர் கழித்த பிறகு சிறுநீரிலையும் கிருமிகள் இருக்கிறதுனால அதையும் நீ சுத்தம் பண்ணணும். மலம் கழித்த பிறகு எப்படி சுத்தம் பண்ணுகிறாயோ சிறுநீர் கழித்த பிறகும் கூட சுத்தம் செய்யணும் என்று சொல்லி இதெல்லாம் தலையிடும். Islam எதுல தலையிடும்னா, வெறுமனே பள்ளிவாசலுக்கு போறதுல மட்டும் தலையிடாது, சிறுநீர் கழிக்கிற விஷயத்திலும் தலையிட்டு, என்ன நம்ம அப்படி செய்ய மாட்டேங்கிறோம். எல்லாருக்கும் தெரியுது, சிறுநீர் என்பது ஒரு மருத்துவத்தில் ஒரு சோதனைக்கு போனா கூட மலத்தையும் கேட்கிறான், ஜலத்தையும் கேட்கிறான். அதுல என்ன இருக்குன்னு பார்த்து தான் அவன் வந்து கண்டுபிடிக்கிறான். அவ்வளவு கிருமிகள் அதுல இருக்குது, அதை வச்சுதான் நமக்கு ட்ரீட்மெண்ட் பண்றான். அப்ப ரெண்டுலயுமே அசுத்தம் இருக்கும் பொழுது ஒன்றை மனிதன் சுத்தம் செய்கிறான், இன்னொன்றை செய்ய மாட்டேங்கிறான். Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா அதுலயும் தலையிடும், இப்படித்தானே செய்யணும். கல்யாணம் பண்ண போறான், இது கல்யாணங்கிறது ஒரு மணி நேரம் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது மாத்திரமல்ல, அதுக்கு பின்னாடி பல சமூக பிரச்சனைகள் இருக்குது. நீ திருமணம் செய்யறதா இருந்தா ஆடம்பரம் செய்யாத, திருமணம் செய்யறதா இருந்தா வீண் விரயம் செய்யாத, திருமணம் செய்யறதா இருந்தா டௌரி வாங்காத, திருமணம் செய்யறதா இருந்தா அனாச்சாரத்தில் ஈடுபடாத, இப்படியெல்லாம் அதை தலையிடும்.
நான் ஏன் திருமணம் நான் பண்ணுவேன், நீ யாரா கேட்கறது? அப்படி ஒரு முஸ்லீம் நடக்க இயலாது. திருமணம் என்று சொன்னா கடவுளாகிய எனக்கு பயந்து இந்த முறையில் உன் திருமணத்தை அமைத்துக்கொள். வியாபாரம் பண்றேன், என் வீட்டு வியாபாரம் நான் பண்றேன், அதை யார் நீங்க கேட்கறது? அப்படி இருக்க முடியாது. நீங்க வியாபாரம் பண்றதா இருந்தா